முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திட்டங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடியல் பயண திட்டம் நான் முதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் இல்லம் தேடி கல்வி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அற்புதமான திட்டம் சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் சல்லிக்கட்டு மைதானம் கீழடியில் தமிழர்களின் பெருமையை உறக்கச் சொல்ல கீழடி அருங்காட்சியகம் அம்பேத்கர் அயலக கல்வி உதவி தொகை திட்டம் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம் அமெரிக்காவுக்கு

கூட்டிட்டு போய் கல்லூரில் சேர்த்து விடுகிறார் உயர்வுக்கு படி என்ற ஒரு திட்டம் வளர்ச்சி திட்டம் சேலத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா மக்களுடன் முதல்வர் ஆட்சிக்கு வந்து முப்பத்தி ஏழே நாட்களில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோரிக்கை மனுக்கள் நிறைவேற்றப்பட்டன இன்னுயிர் காப்போம் திட்டம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு முதலமைச்சரின் முகவரி மக்களை தேடி மருத்துவம் எழுபது வழக்குகளை திரும்ப பெற்றார் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பாஜக அரசை எதிர்த்து அதிமுக அரசை எதிர்த்து போராடியவர்கள் மீது எல்லாம் வழக்கு போட்டாங்க ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபது மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற்றார் பெண் காவலர்களுக்கு சிறப்பு விளக்கு மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அஇஅதிமுக ஆட்சி காலத்துல விட்டுட்டு போயிட்டாங்க திமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை கூட அதிமுக ஆட்சி வந்து அப்படியே விட்டுரும் அப்படி செய்யல மக்களின் வரிப்பணத்தில் கெட்டப்பட்ட பேருந்து நிலையம் அஇஅதிமுக பாதியிலேயே விட்டு சென்ற அந்த பேருந்து நிலையத்தின் பணிகளை மிகச் சிறப்பாக முடித்து இன்றைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது திருச்சியில ஏர்போர்ட் தோத்து போகும் திருச்சி போனீங்கன்னா போங்க பஞ்சபூர்ல பிரம்மாதமான ஒரு பேருந்து நிலையம் மாவட்டந்தோறும் நியோ டைடல் பார்க் சென்னையில மட்டும் டைடல் பார்க் இருக்கு அனைத்து ஜாதிகளிலும் அர்ச்சகர்கள் கலைஞர் கொண்டு வந்த திட்டம் ஆனா சிலர் வழக்குகளை போட்டு முடக்கி வைத்திருந்தார்கள் மீண்டும் நம்முடைய அரசு வந்தபோது அதை உறுதியாக செயல்படுத்தி இன்றைக்கு அனைத்து கோவில்களிலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் பெண்கள் ஓதுவாராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த அரசு விரோத மூவாயிரம் கோவில்களுக்கு திருக்குட முழுக்கு விழா நடத்திய அரசு ஹஜ் பயணிகளுக்கு இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் போவாங்க அவர்களுக்கு தங்குவதற்கு ஒரு அற்புதமான விடுதி கிராமங்களில் இருந்து படித்து சென்னைக்கு வரக்கூடிய பிள்ளைகள் ஹாஸ்டல் கிடைக்காது பயப்படுவாங்க பேரண்ட் அரசு நான் இருக்கிற நம்பி அனுப்புங்க சொல்லி தோழி என்று மாணவிகளுக்கு என்று ஒரு விடுதி பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் யாரு கலைஞர் ஒருபடி மேல போய் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி சாலை என்ன பண்ணாரு தெரியுமா பெண்கள் பேர்ல சொத்து பதிஞ்ச பத்திர பதிவு கட்டணத்தில் ஒரு சதவிகிதம் விளக்கு அளித்திருக்கிறார் உங்களுடைய சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் பதிமூன்றாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளுக்குள் அதிகாரத்திற்குள் செல்ல இருக்கிறார்கள் மனதோடு சொல்கிறேன் உலகில் ஒரு தலைவனும் இப்படி சிந்தித்ததில்லை முப்பத்தி ஏழு புதிய அரசு கலை கல்லூரிகள் இந்த நாலு வருஷத்துல நூத்தி இருபது மின்சார தாழ்தள பேருந்துகள் மூவாயிரத்தி நூத்தி மூன்று மினி பஸ் வழித்தடங்கள் முதல்வர் மலிவு விலை மருந்தகங்கள் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் இலவச மின் இணைப்பு ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு ஆவின் பால் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு பதவி ஏற்றவுடன் கொரோனா நிவாரண நிதி இரண்டாயிரம் ரெண்டாயிரம் கொரோனா சிகிச்சைகளுக்கும் இலவச காப்பீடு கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி செலவை அரசே